இன்னைக்கு இளையராஜாவுக்கு தெரியும், அசிங்கப்பட்டிருக்க, அவமானப்பட்டிருக்க, கழுத்தை பிடிச்சி தள்ளிருக்கா உன்னைய. உன்னை எப்படி இசை மேதை நாங்க சொல்றோம், ஆனா பார்ப்பானின் பாதையில் நீ ஒரு தலை.
இறுதி என்ன சார் சொல்ல வரீங்க?
இசை ஞானியை இசை ஞானியாக பார்த்து பாராட்டி அழகு பார்க்கிறது திராவிட இயக்கம். உன்னை தலித்தா பார்த்து உனக்கு எம்பி பதவி கொடுத்து உன்னை கோயிலுக்குள் நுழைய விடாமல் கழுத்தை பிடிச்சி தள்ளுவது சனாதானம். எது ஒன்று முடிவு பண்ணி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக Ilayaraja அவ்வப்போது அரசியல் தளத்திலும் சர்ச்சையாக இருவது வழக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா பல கோயிலில் அவருக்கு மரியாதைலாம் கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அதனால் அவர் எல்லா கோயிலும் போயிட்டு இருந்தார். இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலில் போனதில் பார்த்தீங்கன்னாக்க கருவறைக்கு முன்னாடி உள்ள அர்த்த மண்டபத்தில் நீங்கள் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதை கூட சமாதானப்படுத்தி ஏதோ ஒரு இடத்துல நிற்க வச்சு பார்த்தீங்கன்னா அந்த மரியாதை செய்திருக்கிறார்கள். எப்படி பார்க்குறீங்க?
இப்ப நான் இளையராஜாவை கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, அம்பேத்கரும் மோடியும் ஒண்ணுதான். நான் மோடியின் பார்வையில் அம்பேத்கரை பார்க்கிறேன். இது அம்பேத்கர் பார்வையா? Ilayaraja தமிழ்நாட்டுக்கு கிடைத்த அற்புதமான ஒரு இசை கலைஞர், திறமையை பாராட்டுறோம், சிம்போனி பாராட்டுறோம். ஆனா நீங்க எடுத்துக்கிட்ட கொள்கை சரியா? நீங்க சொல்றீங்களே மோடி வடிவில் அம்பேத்கர் வடிவில் மோடியை பார்க்குறேன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு வந்து நிலவரம் என்ன? அவமானப்படுத்தப்பட்டிருக்கீங்க, அசிங்கப்படுத்தப்பட்டிருக்கீங்க கோயில்ல. இந்த அவமானம் உங்களுக்கு மட்டும் ஏற்பட்டது அல்ல, நாங்க காலங்காலமா சொல்லிட்டு இருக்கிறோம். இதாண்டா மனு தர்மம். மனு எங்கன்னு கேட்கிறீங்களே எச் ராஜா, இந்த சைமன் சீமான், மனு எங்கன்னு கேட்கிறீங்களே. எடப்பாடிக்கு மனுவும் தெரியாது, வழக்கமானும் தெரியாது, அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாது பாவம். மனுவை நாங்க ஏன் எதுக்குறோம்? இதான் மனுஸ்கிருதி. நீ என்னதான் சிம்போனி இசை கலைஞர், உலகமே உன்னைய பாராட்டினாலும் பூணல் போட்டிருக்கான் பார்த்தியா, அவனுக்கு கீழே நீ. இதான் மனு தர்மம். இந்த மனு தர்மத்தை தான் நாங்கள் எதுக்குறோம்.
பைய பையன் உன்னை கழுத்தை பிடிச்சி தள்ளியிருக்கேன்.
உன்னைய கழுத்தை பிடிச்சி தள்ளியிருக்கேன். இந்த கோயிலுக்குள்ள போக உரிமை வாங்கி கொடுத்ததாண்டா திராவிட இயக்கம். நேற்றைக்கு தான் நூற்றாண்டு கண்டிருக்கோம். எங்க வைக்கத்துல நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் போயிட்டு வந்திருக்காரு. என்ன காரணம் தெரியுமா? Ilayaraja, உன் தம்பி கங்கை அமரன், நீங்களா யோசிங்க. தமிழ்நாட்டில் சில பேர் மனு எங்க இருக்கு, நாங்கள் ஆண்ட பரம்பரை விடுவானா உன்னை ஆண்ட பரம்பரைன்னு சொல்றீங்களே, எவனாவது இளையராஜாவுக்கு ஏற்பட்ட கதி தான் உனக்கு. அர்த்த மண்டபத்துக்கு போட ஆண்ட பரம்பரை எவனாவது போடா, போங்க பார்ப்போம். நாங்கள் இதை தானே சொல்றோம். வைக்கத்துல தெருவுக்குள்ள போகக்கூடாது, நாய் போலாம் பண்ணி போலாம்னா. ஆனா மனுஷனா பிறந்து நீ போகாத, தெருவுக்குள்ள போகாதன்னா.
அது தெருவில் கோயில்.
ஆனா அப்ப கூட ராணி மகாத்மா காந்தி கிட்ட என்ன கண்டிஷன் போட்டாங்க? தெருவுக்குள்ள கூட நான் அனுமதிச்சிடுறேன், பெரியார்கிட்ட சொல்லுங்க, கோயிலுக்குள்ள போயிடக்கூடாது நாளைக்கு. எவ்வளவு ஜாக்கிரதையா இருந்தாங்க பாரு. அப்ப ஐயா சொன்னார், எங்க போராட்டம் நோக்கமே கோயிலுக்குள்ள இந்த மக்களை அழைத்து செல்வதுதான். முதல் தெருவில் போக வச்சுட்டாரு, அடுத்த சாதனை கோயிலுக்குள்ள போக வைக்கணும். அதை விட ஐயா சொன்னாரு, கோயிலுக்குள்ள மட்டும் போக மாட்டான், கருவறைக்குள் நுழைய வேண்டும், அனைத்து ஜாதியிலும் அர்ச்சராக வேண்டும். பெரியார் சட்டத்தை நிறைவேற்றினது திமுக, தடையாணை வாங்கினது பாப்பா. இன்னைக்கு அங்க கேரளா நிறைவேறிச்சு, திராவிட மாடல் அரசு நிறைவேற்றுச்சு. இதை எல்லா ஜாதிக்காரனும் உணரணும். திராவிடம் என்னன்னு கேட்கிறான் பாரு, கூமுட்டை சீமா, இதாண்டா திராவிடம். நீ குரல் கொடுக்க முடியுமா? இல்ல நீ வந்து பெரிய வீராதி வீரன் மாதிரி பேசுறியது சீமா. Ilayaraja கூப்பிட்டு அர்த்தம் பண்றதுக்கு போடா நாளைக்கு. நாம் தமிழர் பூர்வ குடின்றையில நடராஜர் கோயில, சிதம்பரம் நடராஜர் கோயில கனக சபையில் ஏறுறா சீமான், Ilayaraja கூப்பிட்டு ஏறுறா, நீ சரியான ஆள், உன்னை ஒத்துக்கிறேன். நாங்க எவ்வளவு போராட்டம் நூறாண்டுகள் நடத்திக்கிட்டு இருக்கிற, இதுல இந்த விஜய் ஒருத்தர் வந்திருக்கேன். அப்ப நாங்க வந்து அதை செய்ய போறோம் இதை செய்ய போறோம். நீ விஜய் ஒன்றும் செய்ய வேணாம், சினிமால மாதிரி ஒரு உரல் புரட்சி நடத்தினில Ilayaraja கூப்பிட்டு சிதம்பரம் நடராஜர் கோயில் கனக சபையில் உட்கார வச்சுட்டு ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இப்ப எடுத்து நிப்பாட்டிருக்காங்க பாருங்க, அர்த்த மண்டபம். அர்த்த மண்டபத்தை கூட்டு போயிட்டு வா. கருவறையில நாங்க போக வச்சிடறோம். நாங்க கருவறைக்குள் திராவிட இயக்கம் போக வைக்கதான வேலை. அனைத்து ஜாதியிலும் அர்ச்சகர் ஆகியிருக்கோம், சட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு இளையராஜாவுக்கு தெரியும், அசிங்கப்பட்டிருக்க, அவமானப்பட்டிருக்க, கழுத்தை பிடிச்சி தள்ளிருக்கா உன்னைய. உடைய எப்படி இசை மேதை நாங்க சொல்றோம். ஆனா பார்ப்பானின் பாதையில் நீ ஒரு தலித், தீண்டத்தகாதவன். இன்னும் பாக்குறான். இதான் மனு. இந்த மனு தர்மத்தை கொண்டு வர்றதுக்கு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல், அப்புறம் ஒரே மொழி, அப்புறம் ஒரே மதம், அது இந்து மதம். அந்த இந்து மதத்துல நாங்க பார்ப்போம், நீ தலித்து. இதை வேணுமா உனக்கு? ஓ இசையை பாராட்டி இசை ஞானி பட்டம் கொடுத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். ஆனா கோயில் உன்னைய பார்க்கறது தலித்து. ஆனா மோடி உன்னைய பார்த்த பார்வை, பாரதிய ஜனதா உன்னைய பார்த்த பார்வை தலித்துனால உனக்கு எம்பி பதவி. நாங்க ஒரு திறமையை பாராட்டி இசை ஞானி, எவ்வளவு பெரிய ஞானி முத்தமிழறிஞர் கலைஞர். நீ யாருக்கு நன்றியோட இருக்கணும்?
தெருவில் நடக்காதேன்னு சொன்னவனை இந்த நாட்டில் நடக்க வைத்தது திராவிட இயக்கம்டா. அந்த திராவிட இயக்கத்துக்கு நன்றி இல்லாவிட்டா இப்படிதான் அசிங்கப்படுவீங்க, இப்படிதான் கேவலப்படுவீங்க. இன்னைக்கும் போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நாங்க இல்லைன்னா, திராவிட இயக்கம் இல்லைன்னா தமிழ்நாட்டில் நீ கோயிலுக்குள்ளே அவனை விட்டுருக்க மாட்டான் இளையராஜாவை. கோயிலுக்குள் நுழைவு போராட்டம் நடத்துனது திராவிட இயக்கம். திராவிட இயக்கம் நடத்துச்சு, பெரியார் நடத்தினார். அன்னைக்கு அந்த போராட்டத்தின் உச்சம்தான் நாங்கள் வந்து அனைத்து ஜாதி அர்ச்சகராலும் சொல்றோம். ஆனா அவன் அதுக்கு முன்னாடியே, கருவறைக்கு முன்னாடியே ஒண்ணு நிறுத்துறான். இது இன்னைக்கு இல்லை, இந்தியாவுடைய முப்படையை வைத்திருந்தார் பாபு ஜெகஜீவன் ராம். இந்தியாவுடைய முப்படை அவர் கையில தான் இருந்துச்சு. ராணுவ பாதுகாப்புத்துறை அமைச்சர், சுதந்திர போராட்ட தியாகி, உடம்பெல்லாம் விழுப்புண் வாங்கியவர். ஆனா அப்பேற்பட்ட தியாகி வாரணாசியில சம்பூர்ணானந்தர் சிலையை திறக்கிறதுக்கு பாப்பாங்க எதிர்த்து தெரிஞ்சாங்க. முப்படை உங்க கையில இருக்கலாம், ஆனா சம்பூர்ணானந்தர் சாதியில் உயர்ந்தவர், நீ ஒரு தலித் திறக்கூடாதுன்னு சொன்னான். அது மட்டும் இல்ல, அவர் திறந்து வச்சுட்டு போன சிலைய கங்கையிலிருந்து தண்ணியை கொண்டு வந்து கழுவி விட்டான். தெரிஞ்சுக்கிட்டியா? இன்னைக்கு முர்முக்கு என்ன நிலைமை? முர்மு பேருக்கு நாங்க தலித்த குடியரசுத் தலைவர் ஆக்கியிருக்கேன்னா புதிய நாடாளுமன்ற கட்டத்தை திறந்து வைக்க கூப்பிடுமா இல்லையா? புதிய நாடாளுமன்ற கட்டத்துக்கு ஒரு தலித் வந்தால் தீண்டத்தகாது. அவர் அன்டச்சபிலிட்டி, அவர் ஒரு பழங்குடியை சேர்ந்தவர், அவர் இங்கே வந்தால் தீட்டு. சொன்னவை யாரு? பாஜக. உடைச்சிருக்கணும்ல மனு தர்மத்தை, உடைச்சி தலித்து முர்ம வச்சு திறந்திருக்கணும்ல பழங்குடிய சாதியை சேர்ந்தவங்கள. எங்களுக்கு சாதி கிடையாது, நாங்கள் அனைவரும் ஒரே ரத்தம், ilayaraja ஒரே ரத்தம் நினைக்கிறேன். கொதிச்சு போய் தான் பேசுறேன். இன்னும் நாட்டில் தீண்டத்தகாது இருக்கு. இதை கொண்டு வர துடிக்கிற கூட்டம் பாஜகவுக்கு நீ பூஜா தூக்கலாமா? பல்லவி பாடலாமா? உன்னுடைய இசை, உன்னுடைய பல்லவி பாஜக நோக்கி செல்லலாமா? இதான் என்னுடைய கேள்வி.
இல்லை சார், அவர் மீண்டும் மீண்டும் என்ன சொல்கிறீங்க? ஆனால் அவர் ஆன்மீகம்ன்றாரு, சங்கரருங்கிறாரு, இந்த வழியான ஒரு உச்சபட்சமாக நான் பெரியார் படத்தை கூட இஷ்யூ பண்ண மாட்டேன் அளவுக்கு தான் இருக்கார் அவர்.
பெரியார் படத்துக்கு இசை அமைக்க மறுத்தார். சங்கரா சங்கரான்னு சொல்லி சங்கராச்சாரியருக்கு, சங்கரனுக்கு, ஆதிசங்கரனுக்கு ஒரு இசை அமைக்கிறார். ஆனா உன்னை கோயிலுக்குள்ள போக வச்சது யாரு? நீ இசையமைக்க மறுத்த வெண்தாடி வேந்தர் எங்கள் ஐயா பெரியார். உன்னைய கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொல்றது யார் தத்துவம்? சங்கராச்சாரியார் தத்துவம். நீ அமைச்ச இசையமைத்த சங்கரன் தத்துவம். உன்னை கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்று சொல்லவனுக்கு இசையமைக்கிற. உன்னை கோயிலுக்குள் செல்ல வேண்டும், நீ கடவுள் கருவறைக்குள் செல்ல வேண்டும், நீ அர்ச்சனை செய்ய வேண்டும் சொல்ற பெரியாருக்கு இசையமைக்க மறுக்கிற. உன்னை படிக்க வைக்க வேண்டும், நீ இந்த நாட்டில் பாராள வேண்டும், அரசியல் அதிகாரம் உனக்கு வேண்டும், ஓ வீட்டு பிள்ளை டாக்டராக வேண்டும் சொன்னது திராவிட இயக்கம். இன்னைக்கு நீ தாழ்த்தப்பட்டவன், நீ ஒடுக்கப்பட்டவன், நீ சாதியால் தீண்டத்தகாதவன், நீ சாதியால் தீட்டுப்பட்டவன், நீ கோயில் கருவறைக்கு வரக்கூடாது, கோயில் கருவறைக்கு முன்னாடியே இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்தில் நீ நுழையக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு உன்னைய கழுத்தை பிடிச்சி தள்ளியிருக்கா. தட்டி கேட்கறது திராவிட இயக்கம். எச் ராஜா தட்டி கேட்பானா? அண்ணாமலை குதிக்கிறானே, அவன் ஒரு தீண்டத்தகாதவன் தானே அவன் பார்வையில மனு தர்மத்துல. அண்ணாமலையை சவால் விட்டு சொல்றேன், நாங்கள் தமிழ்நாட்டில் நாங்கள் கூட்டு போவோம் கருவறைக்குள்ள கூட்டு போடா பார்ப்போம். இசை ஞானி இளையராஜாவை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிறீங்கள, நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்கிறீங்கள அண்ணாமலை. நான் அமித்ஷாவை கேட்கிறேன், மோடியை கேட்கிறேன், திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்குள்ள கருவறைக்குள்ள கூட்டு போனால அந்த அர்த்த மண்டபத்துல கூட்டு போய் பார்ப்போம். கனக சபையில உட்கார வச்சு அவரை பாட விடு, சவால் விடு. ஆனா அங்க இருக்கக்கூடிய பாப்பான்லாம் கபடி விளையாடுவான், கனக சபையில கபடி விளையாடுவான். சின்ன குழந்தைகளை, வயது குறாத குழந்தைகளை வச்சு விளையாடுவான். விளையாண்டுருக்கானா இல்லையாங்க? இதுக்கு இங்க ஒரு கவர்னர் ஜால்ரா, அது விளையாடுனது சரிதான் ஜால்ரா. நானும் வயது குறாத பிள்ளை தான் கல்யாணம் முடிச்சுன்னு சொல்ற ஒரு கவர்னர், ஒரு ஆர் என் ரவி ஒரு ஜால்ரா. இந்த ஜால்ராக்கெல்லாம் சேர்ந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? இளையராஜாவை அசிங்கப்படுத்துறதா? இளையராஜாவுக்கு மட்டும் இல்ல, பாரத பிரதமர் இந்திரா காந்தியே சங்கராச்சாரியரை சந்திக்க வந்தார். நான் சந்திக்க மறுத்தார் சங்கராச்சாரி. எதுக்கு? நீ விதவை கொல்லப்புறமா வர சொல்லி, கழிவறைக்கு பக்கத்துல வர சொல்லி, இருட்டுல தூரமா நின்று பார்த்துட்டு போனான்டா சங்கராச்சாரி. அவன் கொள்கை இன்னைக்கு நீ இருக்க. நான் கேட்கிறேன் சங்கரா, அவனுக்கு இசையமைச்சர் ilayaraja சங்கர மடத்துல போய் உட்காருவியா நீ? சரிசமா உட்காரு பார்ப்பான். மகாத்மா காந்திக்கு தான் நிலவரம். மகாத்மா காந்தி இங்கே வரும்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருந்தவர் சீனிவாச ஐயங்கார். ஐயங்கார் வீட்டுக்கு சென்னைக்கு வரும்போது அவர் அவர் வீட்டுக்குள்ள போக முடியாது, தண்ணி கொடுக்க மாட்டார் சீனிவாச ஐயங்கார், சாப்பாடு கிடையாது. அவர் வெளியே தான் முற்றத்தில் தான் உட்காந்துருக்கணும். சுயமரியாதை இயக்கத்தை பெரியார் ஆரம்பித்ததற்கு பின்னாடி தான் சீனிவாச ஐயங்கார் வீட்டில் காப்பி கொடுத்தான், தண்ணி கொடுத்தான்னு சொல்லி மகாத்மா காந்தியே சொல்றாரு. மகாத்மா காந்தி இந்த பெரியார் என்ற மனுஷன் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பிச்சதுக்கு பின்னாடி தான் இதே மாற்றத்தை நான் கண்டேன், சீனிவாச ஐயங்கார் வீட்டில் மாற்றத்தை கண்டேன்னு மகாத்மா காந்தி சொல்றாரு. நீங்களா அதெல்லாம் தெரிய வேணாம். எங்க இருந்தீங்க, எப்படி இருந்தீங்க?
மாற்றி அமைத்தது யார்? திராவிட இயக்கத்துக்கு நன்றியோடு இருக்கணும். எவன் திராவிட இயக்கத்துக்கு நன்றி இல்லையோ அவனை இப்படிதான் கழுத்தை பிடிச்சி தள்ளுவான். நீ யாரை நண்பன் நினைக்கிற அவன் தான் உன்னை கழுத்தை பிடிச்சி தள்ளுவான். உன்னை இழிவா நினைப்பான், உன்னை தீண்டத்தவா நினைப்பான். ஆனால் நாங்கள் உன்னை மனிதனாக, எங்கள் சகாவாக, எங்கள் ரத்த உறவாக, எங்களின் ஒருவனான எங்கள் குடும்ப உறவாக கருதுறோம். அதான் திராவிட இயக்கம். இந்த திராவிட இயக்கம் வேணுமா, சனாதனம் வேணுமா? முடிவு பண்ணிக்க. அது இசை ஞானியை இசை ஞானியாக பார்த்து பாராட்டி அழகு பார்க்கிறது திராவிட இயக்கம்.
இறுதி என்ன சார் சொல்ல வர்றீங்க?
உன்னை தலித்தா பார்த்து உனக்கு எம்பி பதவி கொடுத்து உன்னை கோயிலுக்குள் நுழைய விடாமல் கழுத்தை பிடிச்சி தள்ளுவது சனாதனம். எது வேணும் முடிவு பண்ணி. இது மட்டும் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவராக இருந்தார் முருகன், இப்போ மத்திய இணையமைச்சர். அவர் அப்பப்போ பேட்டி கொடுப்பாரு. அவர் நான் வேல் யாத்திரை போறேன்னு திருத்தணிலிருந்து கிளம்புனாரு. கிளம்பு மகனேன்னு கிளம்ப விட்டான். கிளம்புனா திருத்தணி கோயிலுக்குள்ள போய், இப்போ நான் சொல்றதெல்லாம் பாரதிய ஜனதாக்காரன், அந்த பாரதிய ஜனதாவை ஆதரிக்கிறவன், சங்கி ஆதரிக்கிற அர்ஜுன் சம்பத் மாதிரி இந்த நாய்கள்லாம் பதில் சொல்லணும், தேவையில்லாத பேசக்கூடாது. நான் சொல்றது நடந்துச்சா இல்லையா? வேல் முருகன், யாரு முருகன் மத்திய இணையமைச்சராக இருக்கார் இப்ப. அவர் அன்னைக்கு வேல் யாத்திரையை தொடங்கினார். தொடங்கி திருத்தணி முருகன் கோயிலுக்குள்ள அவர் வேலை கொண்டு போனார். அந்த வேலை முருகன்ட்டு வைக்க மறுத்துட்டான். காரணம் என்ன? முருகனை வந்து அவன் பார்க்கறது தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இல்லை. என்ன பார்வை பார்த்தான்? நாங்க சகோதரன்றோம், எங்க சகான்றோம். ஆனா திராவிட இயக்கக்கூடிய சகான்றான். அவன் வேல் முருகன் முருகனை வந்து வேலை வாங்கி வைக்க மாட்டேன்ட்டான். காரணம், ஒரு தலித் கையில் வேலை வாங்கி நாங்கள் முருகன்ட்ட வைக்க மாட்டோம், தீட்டுப்பட்டு விடும்னு சொன்னானா இல்லையா? எங்கேயாவது மத்திய இணையமைச்சரா இருக்கே கருவறைக்குள்ள போக முடியுமா? நான் முருகனை கேட்கிறேன், அப்பப்போ பேட்டி விராசம் அங்கே கொடுக்குறியே, Ilayarajaவை கூட்டு போ பார்ப்போம், பழனி முருகனுக்கு போ, இல்லை திருத்தணி முருகனுக்கு போ, இல்லை எங்கள் அங்கே இருக்க மாதிரி மீனாட்சி அம்மன் ஆலயத்துக்குள்ள வா, முர்மா கூட்டு போய் உட்கார வை, ஜனாதிபதியை கூட்டு போய் உட்கார வைங்கன்னு பார்க்குறேன். ராம்நாத் கோவிந்த கூட்டு போய் உட்கார வை, முன்னாள் ஜனாதிபதியை. அக்கா தமிழிசையை கூட்டு போ. இங்க வந்து என்ன கொடுமை பண்ணா, என் வீட்டு பெண்கள் மேலாடை அணியக்கூடாதுன்னு சொன்னவங்க மேலாடை அணிய வைத்தது திராவிட இயக்கம். இதே கமுதியில நாடார்கள் கோயிலுக்குள் சென்றான்னு சொல்லி வெட்டலையா? மறுக்கிறீங்களா யாராவது? திருத்தங்கல்ல கோயிலுக்குள்ள போன நாடார்களை வெட்டலையா? திருச்செந்தூர் கோயிலுக்குள்ள வெட்டலையா? இன்னைக்கு சில பேர் ஆதரிக்கிறீங்களே, நீ நம்ம சகா, உனக்கு அனைத்து உரிமையும் கிடைக்க வேண்டும், நீயும் நானும் ஒண்ணு, எனக்கு மேலே எவனும் இல்லை, எனக்கு கீழே எவனும் இல்லை, அனைவரும் சமம் சொல்றதுடா திராவிட இயக்கம்.
உங்களை அனைவரையும் சமம் சகோதரத்துவமா பார்க்குறோம், சமத்துவமா பார்க்குறோம். ஆனா உங்களை வெட்டினது, கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு சொன்னது, படிக்கக்கூடாதுன்னு சொன்னது, இன்றைக்கு நடக்கிறது மிகப்பெரிய மேதையா இசை மேதை இளையராஜாவை கழுத்தை பிடிச்சி தள்ளுறான்னா இந்த மனு தர்மத்தை ஆதரிக்கலாமா? இந்த மனு தர்மம் தேவையா? இந்த மனு தர்மத்தை வேரோடு வேரடி மண்ணோடு வீழ்த்துவதுதான் திராவிட இயக்கம். விடமாட்டோம்.